ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆமோஸ் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம், பெரிய பர்வதங்களிலும் மதுபானத்தை குடித்து சிறந்த பரிமள தைலங்களை பூசிக்கொள்கிறார்கள், ஆனாலும் யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு கவலைப்படாமல் போகிறார்கள். நல்ல வஸ்திரம் உடுத்திக் கொள்கிறார்கள், குடித்து வெறித்திருக்கிறார்கள், நல்ல சிறந்த வாசன திரவியத்தை போட்டுக்கொள்கிறார்கள். அதுக்கு முந்தின வசனத்திலே பார்ப்போமானால் தாவீதை போல நல்லா ஆடி பாடி துதித்து ஜாலியாக இருக்கிறார்கள். அவன் ஜாலியாக இருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் கூட என் அன்பு தெய்வ பிள்ளை, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுக்கு விரோதமாக தன்னுடைய கையை நீட்டக்கூடாது என்று சொல்லி சவுலை விட்டு விட்டான். பிரியமானவர்களே, ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உன்மேல் அக்கறை உள்ளவர்களாக சொல்லுகிறார். நான் அக்கறை உள்ளவர் என்று சொல்லுகிறார். யார் உன் மேலே கரிசனை இல்லாமல் கவலைப்படாமல் உன்னை விசாரிக்காமல் போனாலும் அதை குறித்து நீ பயப்பட வேண்டாம். யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்திலே அப்படிதான் இருந்தார்கள், அப்படிதான் நடந்து கொண்டார்கள். இன்றைக்கு உன் ஆபத்து காலத்திலே உன்னை விசாரிப்பதற்கு, உன்னை ஆறுதல் படுத்துவதற்கு, உனக்கு ஒரு அரவணைக்கத்தக்கதான நபர் இல்லாமல் போகலாம். உன் ஆபத்தை கண்டு கூட விலகி போகலாம். உன்னுடைய பிரச்சனைகளை கண்டு விலகி போகலாம். நீ நல்லா இருக்கும்பொழுது உன்னோடு கூட உறவு கொண்டவர்கள் இன்றைக்கு நீ ஆபத்தில் சிக்கி கொண்டதை நினைத்து பார்த்துவிட்டு பார்க்காதவர்களைப் போல கேட்காதவர்களைப் போல கடந்து போகலாம். அதை குறித்து நீ பயப்படாதே. உன்னை விசாரிக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா யோசேப்பு அன்றைக்கு விசாரிக்க ஒருவரும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, அது குடும்பமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உறவு, அல்லது சகோதரர்கள், அல்லது ஒரு இடத்துல வேலை செய்கிற இடத்திலே பல விதத்தில் ஆபத்தான காரியங்கள் நேரிட்ட போது உனக்கு உதவ ஒருவரும் இல்லாமல் போகலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அதே யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அது நடந்தது. சகோதரரிடத்திலும் தாய் தகப்பனிடத்திலும் போத்திபார் வீட்டிலும் அந்த ஆபத்துக்கள் நேரிடும் போது ஒருவரும் அவனை தாங்குவதற்கு விசாரிப்பதற்கு இல்லை. சிறைச்சாலைக்குள்ளாக கடந்து போனான். சிறைச்சாலையிலும் என் அன்பு தேவப்பிள்ளை சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லியும் அவன் நிமித்தமாவது ஏதாவது நமக்கு இந்த ஆபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி பானபாத்திரக்காரனிடத்தில் சொன்ன போதிலும் அவன் இவனை நினையாமல் மறந்து போனான். யோசேப்பை மறந்து போனார்கள். ஆனால் மறக்காத தேவன் அவனுடைய ஆபத்திலிருந்து, ஆரம்ப குடும்பத்தில் இருந்து கடைசி சிறை சிறையிருப்பு வரையிலும் தேவன் கூட இருந்து அந்த ஆபத்து காலத்திலே அவனோடு கூட ஆற்றி தேற்றி என் அன்பு தேவப்பிள்ளை தூக்கி எடுத்து ராஜாவாக உயர்த்தினார். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே என் அன்பு தேவப்பிள்ளையே, உன் குடும்பம் உன்னை ஆதரிக்காமல் இருக்கலாம், அரவணைக்காமல் இருக்கலாம், உன் கணவன் அரவணைக்காமல் இருக்கலாம், உன் மனைவி அரவணைக்காமல் இருக்கலாம். என் அன்பு தேவப்பிள்ளையே, உன் பெற்றோர்கள் கூட உன்னை அரவணைக்காமல், உன் அண்ணன் தம்பி உன்னை அரவணைக்காமல் இருக்கலாம். கவலைப்படாதே. உன் ஆபத்தை கண்டு ஒதுங்கி போய் உன்னை பார்த்து சிரித்து கொண்டிருக்கலாம். கலங்காதே. கர்த்தர் உன்மேல் கரிசனை உள்ளவராய், கர்த்தர் உன்மேல கரிசனை உள்ளவராய் தேவன் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். யோசேப்பை உயர்த்தின தேவன் உன்னை உயர்த்துவேன். பயப்படாதே. உனக்கு நேரிட்டிருக்கிற இந்த ஆபத்தை கண்டு பயப்படாதே. இந்த நேரிட்டிருக்கிற இந்த ஆபத்திலே கர்த்தர் நான் உனக்கு அரணாயிருக்கிறேன், அனுகூலமாயிருக்கிறேன், பலனாயிருக்கிறேன், உன் கூட இருந்து உன்னை வழிநடத்துவேன். பயப்படாதே. பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளை, உன் கூட பேசி கொண்டிருக்கிறவர் உன்னை உருவாக்கின தேவன் உன்னோடு கூட நடந்து கொண்டிருக்கிறார். இந்த இந்த ஆபத்தில் இப்போ இன்றைக்கு கடந்த காலத்தில் நடந்த ஆபத்து, இப்போ இருக்கிற ஆபத்து, இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருக்கிறார். இந்த நாள் முதற்கொண்டு உன் ஆபத்திலிருந்து கர்த்தர் உன்னை தூக்கி எடுத்து உன்னை உயர்த்த போகிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆபத்திலே எங்கள் அரணான ஆண்டவரை அடைக்கலமாய், கோட்டையா, தஞ்சமாய் எங்களோடு கூட இருந்து எங்களை உயர்த்துவேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்து. யோசேப்பை உயர்த்தினது போல எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்தும்படியா செபிக்கிறேன். இந்த ஆபத்தை கண்டு பயந்து போயிருக்கிற, நடுங்கி போயிருக்கிற, ஐயோ எனக்கு யாரும் துணையா இல்லை, என்னை ஆறுதல் படுத்த ஒருவரும் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தர் கூட இருப்பீராக. கர்த்தருடைய ஆவியானவர் கூட இருந்து வழிநடத்த வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். விடுதலையோடு கூட நடத்துவீராக. ஆண்டவர், எதை எதை குறித்து பிள்ளைகள் ஆண்டவரை பயந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த பயத்தின் ஆவிலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி இந்த ஆபத்திலிருந்து ஆண்டவரை தப்புவித்து வழிநடத்த முடியாது ஆட்சேபிக்கிறேன். தாழ்த்துகிற, வறுமையாக்குற இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.